தேவை தமிழ்நாட்டுக்கு இருக்குன்னு சொல்றாரு.
நூறு ஆண்டுகள் திமுக ஆட்சியில் இருக்கும், தமிழ்நாடு இருக்குமா? வச்சிருக்கீங்களா? மாநில தன்னாட்சிங்கிறது வெற்று வார்த்தையை தவிர இந்த எழுபத்தஞ்சு ஆண்டுகளை நீங்க காப்பாத்தி வச்சது சொல்லுங்க. மதுக்கடையை ஒழிக்கிறதுக்கு, மதுவை ஒழிக்கிறதுக்கே ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே மதுவை ஒழின்றீங்க. திறந்த வேவ மதுக்கடையை திறந்தது யாரு? மாநில அரசா இந்திய ஒன்றிய அரசா? ஏ மதுக்கடையை திறந்த நீ அப்புறம் சாவி அவன்கிட்ட கொடுத்துட்டியா? அவன் வந்துதான் கூட்டணுமா? இப்படி எப்படி கதை இது? திடீர்னு காவல்துறை மேல நம்பிக்கை வர மாட்டேங்குது, சிபிஐ சிடி விசாரணைங்கிறியா? அப்ப திருப்பி சிபிஐ நீ தானே மாநில சுயாட்சி பேசுன, மாநில தன்னாட்சி, அப்படி சிபிஐ விசாரணை. சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க துப்பு இல்ல, அதுக்கு வலிமை இல்ல, அதுக்கு ஆற்றல் இல்லையா? அந்த உரிமையை கூட வச்சுக்கிற மாட்டீங்களா? அத இந்திய ஒன்றிய அரசு தான் எடுக்கணும் அப்படின்னு. சாதி வாரி இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு? அருந்ததியருக்கு மூணு விழுக்காடு உள்ஒதுக்கீடு கொடுத்தது யாரு தம்பி சொல்லுங்க? கொடுக்குற உரிமை இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தது யாரு? கொடுக்குற உரிமை இருக்கு. பத்து புள்ளி அஞ்சு அந்த வன்னியர்களுக்கு படையாட்சிகளுக்கு கொடுத்தது யாரு? மாநில அரசு. கொடுக்குற உரிமை இருக்கு. கொடுக்கிற உரிமையை பெற்றுக்க நீ சாதி வாரி கணக்கு எடுக்கிற உரிமையை பெறலையா? இந்த நாடகத்தை எல்லாம் நம்பிட்டு இருக்கிறதுக்கு என்ன? நீங்க போடுற நாடகம் ஒரே திரைக்கதை, ஒரே வசனம், அதே மூஞ்சி. ஒண்ணு வசனத்தையாவது மாத்தி தொலைங்க, ஒண்ணு திரைக்கதையே மாத்துங்க.
அவர் சொல்லும்போது திராவிட இயக்கங்கள், அதாவது திராவிட இயக்கம் தான் வந்து மத்திய அரசுக்கு எதிரான அழுத்தமான குரல் கொடுக்குறதுன்னு சொல்றாரு.
எங்க நான் ஒவ்வொன்னா கேட்பேன், பதில் சொல்லணும். நீங்க கேட்டீங்களா? இந்தி திணிச்சது யாரு? இந்திய திணிச்சது யாரு? இந்திய ஒன்றிய அரசு, காங்கிரஸ் அரசு, காங்கிரஸ் ஆட்சி. எதிர்த்து போராடினது நீங்க இல்ல, மாணவர்கள் மற்றும் பொதுவான மக்கள். நீங்க பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்தீங்க. இந்தியை திணிச்சவனோடவே சமரசம் செஞ்சு கூட்டணி வச்சது யாரு? மிசாவை கொண்டு வந்து உங்களை ஒடுக்குனது யாரு? காவிரி நதிநீர் உரிமையை பறிச்சது யாரு? கச்சத்தீவை எடுத்து கொடுத்தது யாரு? நீர் உரிமைகள் எல்லாம் பறி கொடுத்தது யாரு? எல்லா கல்வி பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியல் கொண்டு போனது யாரு? மருத்துவ உரிமை தூக்கிட்டு போனது யாரு? சாலை போடுதல்.